ஹரே கிருஷ்ணா. ஆத்ம யோகம் பாகம் 15. பாலுறவே பந்தத்தின் முக்கிய காரணம், அதன் தொடர்ச்சி. நாம் பிறப்பு இறப்பற்ற ஆத்மா, அகம் பிரக்மாஸ்மி என்பதை அறிய வேண்டும். பிறகு ஆத்மாவான நான் பிறக்கவோ இறக்கவோ கூடாது என்னும் பட்சத்தில் ஏன் பௌதிக உலகின் துன்பங்களான பிறப்பு இறப்பிற்கு உட்படுத்தப்படுகிறேன், நான் ஏன் இந்த சூழ்நிலையில் வைக்கப்பட்டேன் என்று கேள்வி கேட்க வேண்டும். அதுவே அறிவு. நாம் கிருஷ்ணரின் அம்சம் என்பதால் கட்டுண்ட வாழ்விற்கு உரியவர்கள் அல்ல. கிருஷ்ணர் எல்லா கட்டுப்பாடுகளிலிருந்தும் விடுபட்டவர். நம்முடைய இயற்கையான நிலையில் நாமும் விடுபட்டவர்களே. நாம் கிருஷ்ணரின் மிகச்சிறிய அம்சமாக இருக்கலாம். இருப்பினும் தங்கச் சுரங்கத்தில் இருக்கும் கட்டி தங்கத்தின் எல்லா குணங்களையும் ஒரு சிறிய தங்கத்துகளும் கொண்டிருப்பது போல நாமும் கிருஷ்ணருடைய எல்லா குணங்களையும் நுண்ணிய அளவில் கொண்டுள்ளோம். அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா. ஆகையால் இப்பொழுது பரம உண்மையை பற்றி விசாரணை செய்ய வேண்டும் என்னும் வேதாந்த சூத்திரத்தின் கட்டளையை பின்பற்றும் போது இவ்விஷயங்களை பற்றிய ஞானத்தை நாம் பெறலாம். பரம உண்மையை பற்றி விசாரணை செய்து வாழ்வின் பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வை காண்பது எப்படி என்பதை கற்றாலொழிய நமது வாழ்வு விலங்கின் வாழ்வை விட சிறந்ததாகாது. வேறு விதமாக கூறினால், துயர் மிகுந்த வாழ்வில் ஒருவர் திருப்தியுடன் இருப்பாரானால் அவர் விலங்கை தவிர வேறில்லை. தாங்கள் ஏன் துன்பப்படுகின்றோம் என்பது விலங்குகளுக்கு தெரியாது. விலங்குகள் கசாப்பு கூடத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் பொழுது ஒரு விலங்கு உள்ளே நுழைந்தால் அதனை தொடர்ந்து எல்லா விலங்குகளும் எளிமையாக நுழைந்துவிடும். வெட்டப்படுவதற்காக உள்ளே நுழைகிறோம் என்பதை அவை அறிவதில்லை. இதுவே மாயை. எனவே பாலுறவே மனிதர்களின் மிகப்பெரிய மாயைக்கு காரணம் என்று இங்கே பகவான் ரிஷபதேவர் கற்பிக்கின்றார். ஆகையால் பாரம்பரிய வேத கல்வியானது இளஞ்சிறுவர்களுக்கு பிரம்மச்சரியத்தின் மதிப்பை கற்பித்தது. பாலுறவு வாழ்வில் சிக்கிக்கொள்ள வேண்டாம், அது நல்லதல்ல. பிரம்மச்சாரியாக இருப்பது சிறந்தது, நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆனால் ஒருவரால் பிரம்மச்சாரியாக இருக்க இயலவில்லை என்றால் முறையாக திருமணம் செய்து மனைவியை ஏற்றுக்கொண்டு பூனைகளையும் நாய்களையும் போல அல்லாமல் பண்பாளராக, நெறிப்படுத்தப்பட்ட குடும்பஸ்தராக, அதாவது கிருஹஸ்தராக வாழ வேண்டும். கட்டுப்பாடற்ற உடலுறவு வாழ்க்கையானது மனித நாகரிகம் அல்ல. கிருஹஸ்த வாழ்க்கைக்கு பல்வேறு சட்டத்திட்டங்கள் உள்ளன. நினைத்த போதெல்லாம் உடலுறவு கொள்வதற்கு கிருஹஸ்த வாழ்வில் அனுமதி இல்லை, நிச்சயம் அனுமதி இல்லை. மாதத்திற்கு ஒரு முறை, அதுவும் கருத்தரிப்பதற்கான சூழ்நிலை சாதகமாக இருக்கும் போது மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. மனைவி கர்ப்பமடைந்த பின்னர் உடலுறவே கிடையாது. இதுவே கிருஹஸ்த வாழ்க்கை. கிருஹஸ்த வாழ்க்கை என்பது ஆணும் பெண்ணும் இணைந்து மிருகங்களைப் போல வாழ்வதற்கு அல்ல. அது கிருஹஸ்த வாழ்க்கை அல்ல, மாறாக அது கிருஹமேதி வாழ்க்கை. அது கூடாது.
திருமண வாழ்வின் விதிமுறைகளை கடைபிடிக்காதவன் கிருஹமேதி எனப்படுகிறான். தன்னுடைய மனைவி, குழந்தைகள் மற்றும் வீட்டிலிருந்து பெறப்படும் இன்பமே எல்லாம் என்று அவன் நினைக்கின்றான். ஆனால் ஓர் உண்மையான கிருஹஸ்தர் சன்னியாசியை போன்றவர். ஆகையால் தான் கட்டுப்பாட்டு விதிமுறைகளை பின்பற்றும் கிருஹஸ்தர் கிருஹஸ்த ஆசிரமத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆசிரமம் என்பது ஆன்மீக வாழ்வை வளர்த்து கொள்வதற்கு உதவும் இடமாகும். கிருஹஸ்த ஆசிரமத்திற்கும் சாதாரண வீட்டிற்கும் என்ன வித்தியாசம்? சாதாரண வீட்டில் ஒருவன் எவ்வித விதிமுறைகளையும் கடைபிடிக்க மாட்டான். ஏனெனில் பாலுறவு, குடும்ப வாழ்க்கை போன்றவற்றை அனுபவிப்பதே அவனது ஒரே குறிக்கோள். ஆனால் கிருஹஸ்த ஆசிரமத்தில் ஒருவர் நெறிப்படுத்தப்பட்ட வாழ்வை நடத்துகிறார். ஏனெனில் அவருடைய உண்மையான குறிக்கோள் தன்னுணர்வு, கிருஷ்ண உணர்வை வளர்ப்பதே. எனவே நாம் கிருஷ்ண உணர்வில் ஆர்வமுடையவராக இருந்தால் எந்த ஆசிரமத்தில் வேண்டுமானாலும் தங்கலாம், அது ஒரு பொருட்டல்ல என்று சைதன்ய மகாபிரபு கூறியுள்ளார். கிருஹஸ்த ஆசிரமமாக இருந்தாலும் சந்நியாச ஆசிரமமாக இருந்தாலும் அது ஒரு பொருட்டல்ல. ஒருவரிடம் பக்தராவதற்கான சிறு ஆர்வம் இருந்தால் போதும். அவர் சூத்திர குடும்பத்திலோ சண்டாள குடும்பத்திலோ பிறந்திருந்தாலும் சரி, அவருக்கு சைதன்ய மகாபிரபு வாய்ப்பளிக்கிறார். கிருஷ்ணரும் அதனை கீதையில் 9.32 உறுதி செய்கிறார். ஆயினும் அவர்கள் சட்ட திட்டங்களை பின்பற்ற வேண்டும். மக்களை படிப்படியாக ஆண் பெண் பந்தத்திலிருந்து விடுவிப்பதற்காகவே வர்ணாசிரமம் அமைக்கப்பட்டுள்ளது. அதற்காகவே சட்டத்திட்டங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. காமமே வாழ்வின் மையமாக உள்ளது. ஆணும் பெண்ணும் இணையும் போது காமத்தின் முடிச்சு இதயத்தில் வலுப்பெறுகிறது. பிள்ளையும் பெண்ணும் வளர்ந்த பின்னர் அவர்களின் தாய் தந்தையர் அவர்களுக்கு திருமணம் செய்து விடுவர். ஏன்? ஏனெனில் திருமணமாகாவிடில் அவர்கள் பௌதிக வாழ்வில் நாட்டம் கொள்ள மாட்டார்கள். மேலும் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தல் தாய் தந்தையின் கடமையாகும். அதன் மூலமாக அவர்கள் பூனைகளையும் நாய்களையும் போல ஆகாமல் இருப்பார்கள். குறைந்தபட்சம் சில சட்டத்திட்டங்களை பின்பற்றுவர். இருப்பினும் அவர்கள் இணைந்தவுடன் பொருளாதாரம் தேவைப்படுகிறது. எனக்கு இப்போது வீடு தேவை என்ற எண்ணம் எழுகிறது. வீடு கட்ட பணம் தேவை, அதனால் பணம் சம்பாதிப்பதில் ஆர்வம் எழுகிறது. எனக்கென்று ஒரு மனைவி உள்ளாள், நான் அவளை நன்றாக பராமரிக்க வேண்டும், நான் நன்றாக உண்ண வேண்டும், நான் அவளுக்கு உடை வாங்கி தர வேண்டும் என்று பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். முதலில் வீடு, அதைத் தொடர்ந்து தொழில், அதனைத் தொடர்ந்து குழந்தைகள். குழந்தைகளை வளர்ப்பதற்கு நிறைய பணம் தேவைப்படுகிறது. இவ்வாறாக ஒருவர் மேன்மேலும் பந்தத்தில் சிக்கிக் கொள்கிறார். ஆகையால் கூடிய மட்டும் பாலுறவில் சிக்கிக் கொள்வதை தவிர்க்க வேண்டும். இதை தவிர்த்தாலே உண்மையான தவமாகும். பகவான் ரிஷபதேவர் தனது உபதேசங்களை தவத்தை பரிந்துரைக்க தொடங்குகிறார். தபோ திவ்யம் புத்திர காயேன சத்வம் சூத்யேத். எனதருமை புதல்வர்களே, தெய்வீக தவங்களை செய்யுங்கள். அதன் மூலமாக உங்களின் வாழ்க்கை தூய்மை அடையும். இது போன்ற தவம் பிரம்மச்சரியத்தில் தொடங்குகிறது. தபஷா பிரம்மச்சாரியேன இருப்பினும் கிருஷ்ண பக்தி மிகவும் அற்புதமானது என்பதால் இதன் கோட்பாடுகளை ஒருவர் தீவிரமாக ஏற்றுக்கொண்டால் ஆண் பெண், திருமணம் ஆனவர்கள், திருமணம் ஆகாதவர்கள் என யாராயினும் கிருஷ்ணரை தனது தலைவராக, குழந்தையாக, நண்பனாக, கணவனாக அல்லது காதலனாக ஏற்றுக்கொண்டு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இவ்விதமாக நாம் கிருஷ்ண பக்தியில் முன்னேற்றம் அடையும் போது மாயையின் உலகிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள முடியும். இதனால் தான் கிருஷ்ணர் தானாகவே வந்து திட்டங்களை விட்டுவிட்டு தன்னிடம் சரணடையும்படி வலியுறுத்துகிறார். அவ்வாறு சரணடைதல் துன்பத்திற்கு மேல் துன்பம் என்று இடைவிடாத துன்பத்தை கொடுக்கும் இந்த ஜட உலகின் அவலமான சூழ்நிலையிலிருந்து நம்மை காப்பாற்றும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் 9வது அத்தியாயம் பற்றுதல் என்னும் முடிச்சை அவிழுங்கள் என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.